அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹயக்ரீவரோட ஜெயந்தி இன்றைக்கி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 5/9/2025 இன்றைக்கி வந்து ஹயக்ரீவர் ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து நார்மலாக கல்விக்கு எப்போதுமே தனி சிறப்பு உண்டு இல்லையா? அந்த கல்விக்கு அதிபதியாக நம்ம யாரை வணங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தான் வணங்குவோம். ஆனால் அந்த சரஸ்வதிக்கே ஒரு குரு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது யாருன்னு பார்த்தா ஹயக்ரீவர் தான். இந்த ஹயக்ரீவர் வந்து விஷ்ணுவோட அவதாரம் தான். விஷ்ணுவோட பல அவதாரங்களில் ஐக்ரீவரும் ஒருவர் தான். ஆனால் இவர் வந்து 10 அவதாரத்தில் தசாவதாரத்தில் இவர் சேர்ந்து வர மாட்டார். இவர் தனி தான். ஆனால் இவர் வந்து முக்கியமான அவதாரங்களில் இவரும் ஒருத்தர் தான். இவரோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா மனித உடம்பும் முகம் வந்து குதிரை முகமும் அமைஞ்சிருக்கும். இவர் வந்து கல்விக்கான கடவுளாக வணங்குறாங்க. நார்மலாக வந்து பணம், சொத்து, நகை இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ தான் சேர்த்து வச்சாலும் அது பறி போயிடும், நம்மக்கிட்டேருந்து நிலைக்காது. ஆனால் கல்வின்ற ஞானம்ன்ற ஒரு சொத்து இருந்ததுன்னா நம்மளை யாருமே ஜெயிக்கவும் முடியாது, நம்ம எந்த விதத்துலேயும் தோற்றும் போக மாட்டோம் இல்லையா? அதனால் இந்த ஹயக்ரீவரை வணங்கும் போது நமக்கு வந்து பல நன்மைகள் கிடைக்கும். இவருடைய வரலாறு என்னன்னு பார்க்கும்போது, நான்முகனான பிரம்மா வந்து வேதங்களெல்லாம் வச்சு அந்த வேதங்கள் 4 வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த வேதங்களுடைய மூலியமாக தான் அவர் வந்து உலகத்தை வந்து வழி நடத்துகிறாரு. இப்படி நடத்தின்னு இருக்கும்போது அவருக்கு பேர் புகழ் எல்லாம் வந்து சேருது. இதை வந்து பார்த்து அதனால் பொறாமை கொண்ட 2 அரக்கர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மது கைடபர் என்னும் 2 அரக்கர்கள் வந்து பிரம்மா மேலே பொறாமைப்படுறாங்க. இவர் மட்டும் இந்த வேதங்களெல்லாம் வச்சுட்டு தானே எல்லாத்தையும் ஆட்சி பண்ணி நல்லா பேர் புகழெல்லாம் வாங்குறாங்க. அப்போ அந்த வேதங்களெல்லாம் நம்ம திருடி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அரக்கர்கள் தானே, அவங்க வந்து எடுத்துகிட்டு போனோடனே பிரம்மா வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா போயிட்டு விஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாரு. இந்த மாதிரி வந்து அரக்கர்கள் வந்து தூக்கின்னு போயிட்டாங்க, அவர்கிட்டேருந்து வந்து எனக்கு காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு கிட்ட வந்து பிரம்மா முறையிடுறாரு. விஷ்ணு வந்து அப்போ வந்து குதிரை முகமும் மனித உடலும் கொண்டு ஒரு உருவம், அதை ஒரு அவதாரம் எடுத்து அங்கே போயிட்டு போர் புரிஞ்சு அந்த வேதங்களெல்லாம் கொண்டு வர்றாரு. இது கொண்டு வரத்துக்காக மகாலட்சுமியும் ஹயக்ரீவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ வந்து தொடையில், இடது தொடையில் உட்கார வச்சுக்கிறாங்க. அதனாலே தான் வந்து இன்றைக்கும் வந்து ஹயக்ரீவரை வந்து லட்சுமி ஹயக்ரீவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வேதங்களெல்லாம் வந்து பிரம்மா கிட்ட கொடுத்து திருப்பியும் படைக்கும் தொழிலை செய்ய சொல்கிறாரு. அவரும் சிரம்பர செய்கிறார். அதனாலேயே வந்து அதாவது வேதங்களெல்லாம் மீட்டு எடுத்தார் இல்லையா? வேதம்ன்றதும் ஒரு ஞானம் இல்லையா? ஞானம், கல்வி எல்லாமே அப்படி தானே. அதனால தான் அவர் வந்து கல்விக்கான கடவுளாக சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே வந்து பசங்களெல்லாம் மெயினாக வந்து படிக்கிற பசங்களெல்லாம் ஹயக்ரீவரை வணங்கிட்டு வரும்போது நல்லா படிப்பு வரும் அப்படிங்கிறது ஒரு இது. பசங்க தான் வந்து வணங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே ஞானன்றது எல்லாருக்கும் தான் தேவை. அதனால் ஹயக்ரீவரை, லட்சுமி ஹயக்ரீவரை நம்ம எல்லாருமே வணங்கிட்டு வரலாம். இவரை வியாழக்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இவருக்கான ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மஸ்படிக்கிரகிரதம் ஆதாரம் சர்வ வித்யானம் அயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த பாடலுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானமும் ஆனந்தமயமான மனமும் கொண்ட இவரை தூய்மையான ஸ்படிகம் போன்ற தேகத்தை உடையவரும் சகல கல்வி கலைகளுக்கு ஆதாரமான அயக்ரீவரை நான் வணங்குறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹயக்ரீவரை எல்லாரும் வணங்கி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே வணங்கலாம். கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருக்க பசங்களெல்லாம் வந்து ஹயக்ரீவரை வணங்கின்னு வந்தோன்னா நல்லா படிப்பு வரும். இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு போட்டு, நெய்யில் விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி ரெகுலராக போயிட்டு வரும்போது அந்த பசங்களுக்கு நல்லா படிப்பு வரதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய.